வெளுத்து வாங்குறீங்களே. பாசித் எந்த பிளாக்கும் இல்லை, குரோம் செக் பண்ணி இருக்கேன் பாசித் பாய் அப்படிங்கிறாங்க. ஆ லைக் வரலேன்னு சொன்னீங்கல்ல, கமாண்ட் வரலேன்னீங்கல்ல, அதுக்காக சொல்கிறாங்க. சாப்பிட்டாச்சு அம்மா சொல்கிறாங்க ராஜேஸ்வரி சிஸ்டர். சாப்பிட்டாச்சா அம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்க? பாப்பா நல்லா இருக்காங்களா? ஸ்ரீ கிரியேஷன் வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் சொல்கிறாங்க. ஜோதிமா எங்கேன்னு கேட்குறாங்க. வருவாங்கம்மா, லைவ்ல தான் இருக்காங்க, வருவாங்க, கூப்பிடுங்க. ஆ போயிட்டு வாங்க ஜிஜி மோகன் தாத்தா, இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ கிரியேஷன் சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா? எனது அருமை மகன் நல்லா இருக்காங்களா? ஜோதி சிஸ்டர் கூப்பிடுறாங்க பாரு, ராஜிமா வாங்க வாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. ராஜிமா வாங்க வாங்கன்னு சொல்றாங்க. ஓகே பாய், யாருக்கு சொல்றீங்க? சுதாமா ஹாய் ஜோதிமா அப்படிங்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர். சுதாக்கா இந்த போட்டோவை தூக்கிடுவோமா, பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. சுதா பாய் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. என்ன அதுக்குள்ள போறீங்க தம்பி, இப்பதானே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாசித்து. அனிதா வந்திருக்கு, எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். சுதா செல்லம், உன் தொல்லை தாங்க முடியலை மகனே, உன் தொல்லை தாங்க முடியலை மகனே அப்படிங்கிறாங்க ஜோதி சிஸ்டர்.
அப்புறம் நம்ம லைவ்ல வந்து ஒரு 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 செய்தி ஒன்று நான் சொல்ல போகிறேன். வரிணிகா இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் அண்ணன் அப்படிங்கிறாங்க. நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர், நம்ம கோயில் கோயில்பட்டியிலேருந்து நம்ம ஜிஜி மோகன் அண்ணா நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. பொம்மையை பாரியா, பொம்மையை போட்டு போட்டதே பிள்ளைங்க பூரா பயந்து போச்சு. பொம்மையா வச்சு இந்த பாசித்து பொம்மை தம்பின்னு நாங்கள் பேர் வைக்க போகிறோம் அப்படின்னு. உம் ஜிஜி மோகன் அண்ணா, பாசித் தம்பி, சுதா செல்லம், அனிதா செல்லம், ஜோதி சிஸ்டர், ஹாஸ்னி எல்லாரும் கேட்டுக்கோங்க. நம்ம லைவ்ல உள்ள அனைவரும் கேட்டுக்கோங்க. நம்ம கடலூர்ல இருந்து அனிதான்னு ஒருத்தவங்க நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியுங்களா? அனிதா அவங்க டூ வீலர்ல அவங்க வீட்டுக்காரரோட அண்ணா வந்து டூ வீலர்ல போய்கிட்டு இருந்தாங்களாம் பால் பாக்கெட் வாங்குறதுக்காக. நான் தம்பி பாசித்து பால் பாக்கெட்டுன்னு சொல்லும் போதே அதை சொல்லலாம்னு நினைச்சேன். சரி, வந்த உடனே நம்ம இதை சொல்ல வேணாம் அப்படின்ட்டு இப்போ சொல்கிறேன். டூ வீலரில் போகும்போது பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களாம். எதிர்க்க வந்து ஒரு பஸ் வந்து மோதிருச்சான். அவங்களுக்கு வந்து ஒரு கால் போயிடுச்சான். அது ஆப்ரேஷன் பண்ணணும், இருந்தாலும் அது எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்களாம். இது நம்மளுக்கு அஞ்சரை மணிக்கு நான் லைவ் போட்டப்போ அனிதா சிஸ்டர் வந்து என்கிட்ட, கடலூர் அனிதா சிஸ்டர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஐடியில் லோட்டஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிஸ்டர் சொன்னாங்க. அதனால யார் நம்மளுடைய நம்மளுடைய உறவுகள்கிட்டலாம் நீங்கள் சொல்லிருங்கம்மா, ப வண்டியில் நம்ம டிவிஎஸ் ஃபிஃப்டியில் டூ வீலர் அவங்க வந்து.